வணக்கம் நண்பர்களே, மகா சனி பிரதோஷத்தின் பெருமைகளையும் பலன்களையும் பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். சிவபெருமானுக்கு உகந்த பிரதோஷ தினத்தன்று விரதம் இருந்து வழிபாடு செய்தால் ஒரு வருடம் நாம் பிரதோஷ தரிசனம் செய்த பலன்கள் நமக்கு கிடைக்கும். அதே நேரத்தில் சிறப்பு வாய்ந்த மகா சனி பிரதோஷத்தன்று சிவபெருமானை வழிபாடு செய்தால் நூத்தி இருபது வருடம் பிரதோஷ தரிசனம் செய்த பலன் நமக்கு கிடைக்கும் என்று ஆகமங்கள் கூறுகின்றது. அதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இன்றைய முதல் சனி மகா பிரதோஷ நாளில் sivan கோவிலுக்கு சென்று அனைவரும் அவசியம் சிவனை வழிபடுவது மிகவும் நல்லது. மகாசிவராத்திரிக்கு இணையாக உள்ள இந்த மகா சனி பிரதோஷம் பாற்கடலில் இருந்து அமிர்தம் எடுப்பதற்காக தேவர்களும் அசுரர்களும் வாசுகி என்னும் பாம்பை கொண்டு கடைந்த போது வெளிவந்த ஆலகால விஷத்தை சிவபெருமான் அருந்திய தினமே இன்றைய சனிக்கிழமை மகா பிரதோஷ நாளாகும். அதனால் சனி பிரதோஷமும் மகா சிவராத்திரி தினத்திற்கு இணையாக சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுகிறது. எனவே இந்த நாளில் சிவபெருமானை விளக்கு ஏற்றி வழிபட்டு வந்தால் மிகுந்த செல்வமும் அனைத்து வளங்களும் கிடைக்கும் என்பது நிச்சயமான ஒன்று. மேலும் சனி பகவானால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் மற்றும் கிரக தோஷங்கள் மற்றும் அனைத்தும் நீங்கும் என்பது நிதர்சனமான உண்மை. மகா சனி பிரதோஷத்துக்கு விரதம் இருப்பது எப்படி என்பதை பற்றி பார்க்கலாம். இந்த நாளில் அதிகாலையில் எழுந்து குளித்து சிவநாமத்தை உச்சரித்தபடியே காலையில் ஆறு மணி முதல் மாலை ஆறு முப்பது மணி வரை உணவுகள் எதுவும் சாப்பிடாமல் விரதம் இருக்க வேண்டும். சிவனின் அம்சமான தேவாரம், திருவாசகம், சிவபுராணம் என்ற நூல்களை மனதில் உச்சரித்துக் கொள்வது மிகவும் நல்லது. மதிய உல வேளையில் கண்டிப்பாக தூங்கக்கூடாது. மாலையில் உங்கள் வீட்டில் அருகில் உள்ள sivan கோவிலுக்கு சென்று அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்து சிவனின் அருளை பெறலாம். அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்தால்தான் sivan அருள் கிடைக்கும் என்பதெல்லாம் கிடையாது. முடியாதவர்கள் சிவனுக்கு தொண்டு செய்து சிவனின் அருளை பெறலாம். இறைவனை முழு உள்ளன்போடு கண்ணீர் மல்க வணங்கினால் போதும். பணம், பதவி, அதிகாரம் எல்லாம் இறைவனிடம் எப்பொழுதுமே செல்லாது. யாருக்கு அருள் புரிய வேண்டும் என்று இறைவனுக்கு தான் தெரியும். எனவே சாதாரண பிரதோஷ விரதத்தை விட சனிக்கிழமையில் வரும் மகா பிரதோஷத்தன்று விரதம் இருப்பது ஆயிரம் மடங்கு கூடுதல் பலன் கிடைக்கும் என்பது பெரியோர்களின் நம்பிக்கை. பிரதோஷ வழிபாடு முடிந்ததும் கோயில் வள கோயில் வளாகத்தை பிரசு பிரதோஷ சுத்து சுற்றி வந்து வலம் செய்ய வழிபாடு செய்ய வேண்டும். கோயிலில் வழங்கும் பிரசாதத்தை சாப்பிட்டு விரதத்தை முடிக்க வேண்டும். மகா சனி பிரதோஷத்தின் பலன்கள்: சகல காரியங்களிலும் வெற்றி கிடைக்கும். லட்சுமி கடாட்சத்தால் குபேர வாழ்வு நமக்கு அமையும். கர்ம வினைகள் நீங்கி கடன் பிரச்சனைகள் தீர்ந்துவிடும். குடும்பத்தில் ஏற்படுகிற சண்டை சச்சரவு, கோபம் ஆகியவற்றை முழுமையாக சரியாகும். திருமணம் ஆகாதவர்களுக்கு விரைவில் திருமணம் யோகம் நடைபெறும். சிவனுடைய அருளாலே பேரும் புகழும் செல்வாக்கும் கிடைக்கும். இந்த சனி மகா பிரதோஷத்தை தவற விடாதீர்கள். ஓம் நம சிவாய. இந்த வீடியோ பிடித்திருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை அழுத்தி நமக்கு ஆதரவு தாருங்கள். நன்றி, வணக்கம்.